வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. பாக்கியா வந்து இன்றைக்கி அந்த ஹோட்டலில் பா பாட்டு பாடுறவங்களுக்கு தள்ளுபடியாம். வந்து பா இவங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பாட்டை பாடிட்டு இவங்க கொடுக்குற அந்த இட்லிக்கு தள்ளுபடி வாங்கிட்டு போவாங்களாம். இது என்னடா புதுசாக இருக்குது, யாராவது இந்த இட்லிக்காக வந்து பாட்டு பாடுவாங்களா, தோசைக்காக பாடுவாங்களா? ஆனால் பா அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்களாம். இதில் பெருமை வேறு, அது அப்படி போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து இந்த கவுன்சிலர் கவுன்சிலர் வந்து அந்த போர்டை பார்த்துட்டு அப்போ நான் பாட்டு பாடுறேன் நான் பாட்டு பாடுறேன்னா ஆளாளுக்கு பாடுறான். கண்டமேனிக்கு குதிக்கிறான் அந்த ஆள். கவுன்சிலர்னால் ஒரு மரியாதை இருக்கும், அது ஒரு போஸ்ட்டு தான், அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அவன் குண்டக்க மண்டக்க ஆடுவாங்களாம், இது வேறு. அப்புறம் சாப்பிட்டுட்டு காசு கொடுங்க, தள்ளுபடி போக மிச்சத்துக்கு நான் உங்களுக்கு சில்லறை கொடுக்கேன்னு வாங்கி சில்லறை வேறு கொடுக்குது அந்த அம்மா. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த ஆள் காசை கொடுத்துட்டு போகிறாரு. அது அப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா இனியா இனியா அந்த இனியா புருஷன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஃபுல்லாக போதையில் வரான். போதையில் வந்து இப்படி ஒரு ஹிஹிங்கிறான், அப்புறம் ஒரு மாதிரி பண்ணுறான், கஞ்சா கேஸ் போல் அது அது படுத்து கிடக்கு. அது உடனே அவங்க மாமனாருக்கு ஃபோன் பண்ணி மாமியார் வர வச்சு வந்து இப்போ ஏன் இப்படி பண்ணுற, பையனை பார்த்துக்க மாட்டேன்னு அவர் எல்லாம் அந்த இனியாவால் தான் அப்படிங்குது அவங்க மாமியார். இனியாவால் தான் எல்லாமே நடந்ததாமா, இல்லைன்னா ரொம்ப நல்ல பையனாமா அவன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஈஸ்வரி ஈஸ்வரி வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுது. அந்த அம்மா இந்த டைம் பார்த்து ராதிகா வந்து சென்னையில் இருக்காங்களாம். அப்போ நீ வந்து உன் கூட நான் பேசணும் அப்படின்னு. சரி பேசலாம் வாங்கன்னு அந்த நாங்கள் வேலை விஷயமா வந்திருக்கேன், நீங்கள் வாங்க வந்து பேசலான்னு கூப்பிடுது. சரின்னு இவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பும்போது இந்த பாக்கியா வந்து எங்கே தான் போகிறீங்க, நானும் வரேன். கோயிலுக்கா போகிறீங்க, நானும் வரேன். நீ எல்லாம் வரக்கூடாது, நான் மட்டும்தான் போவேன், ஏன் இஷ்டம் அப்படின்னு ஆடுது. அது ஒரு சுயநலம். ஒன்று பையன் தனியாக இருக்கக்கூடாதான், வயசான காலத்தில் பிள்ளைங்க இருக்காக வாழலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கடைசி காலத்தில் பிள்ளைங்க பார்ப்பாங்க, அப்படி ஒரு கான்செப்ட் கொண்டு போகலாம். அதாவது பொண்டாட்டியோடு தான் இருக்கணுமா, அப்படி இருக்கணும்னு நினச்சிருந்தா ராதிகாவை வாழ விட்டுருக்கலாம், அதுவும் பண்ணலை. இப்போ திடீர்னு போய் அவங்கள போய் கூப்பிடுவாங்களாம், நீ வந்து என் பையனோட இரு, என் பையனோட வாழ் அப்படின்னு கேட்க போகுது இந்த அம்மா. போய் கேட்கவும் செஞ்சிருச்சு, இந்த மாதிரி என் பையனோட வாழ்வியா நீ அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு மாதிரியா முழிக்குது. ஆனால் ராதிகா வந்தால் அது தப்பாக இருக்கும், வரக்கூடாது. அந்த ஒரு தப்பு பண்ணவன் ஒரு தண்டனை இல்லாமல் வாழவே கூடாது. ரெண்டு பொண்டாட்டி கட்டுவானா, ரெண்டு பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு போவாளுகளாம். அதுக்கு காரணம் மாமியார் தான். எல்லாத்துக்கும் ராதிகா போனதுக்கு காரணம் உங்கள் மாமியார் தானே. அப்புறம் மறுபடியும் போய் அவங்க காலில் விழுந்து என்ன ஒரு பொம்பளைங்கன்னா என்ன கேவலமாக, அது நாமளும் ஒரு பொம்பளையாக இருந்துக்கிட்டு இன்னொரு பொம்பளையை அசிங்கப்படுத்துறது.
போன்னு விரட்டி விடுறது, அப்புறம் வான்னு கூப்பிடுறது. என்ன அந்த காலத்து பொண்ணுங்கன்னா பாவம், ஒன்றும் வேறு வழி இல்லை, வந்துடுவாங்க. இந்த காலத்தில் அப்படி இல்லை, அவங்க சுயமாக நிற்கிறாங்க, அவங்க சுயமாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வரக்கூடாது, அதுதான் நல்லது. அது என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.